அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நேற்று பார்த்தீங்கன்னா, எந்தெந்த ராசிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் வேணும்னு கேட்டிருந்தேன். குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்கு வரவே இல்லை. அதுவும் முக்கியமாக தேவையான கடகராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசியை காணவே காணோம். ஸோ இந்த அந்த அளவுக்கு பொது பலன் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பமாக என்னன்னு புரியல. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, தேவை இருக்கிறவங்க இப் ரெண்டாவது ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் அனுப்பணும், எந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பணும்னு உங்களோட ஜாதகத்தை அனுப்புங்க. உங்களோட பேர் டீட்டெயில்ஸும் அனுப்புனீங்கன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு பலன் சொல்கிறதா இருக்கும். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தனிப்பட்ட விதத்துலேயும் பலன் சொன்ன மாதிரி இருக்கும். இதில் வந்து வெறும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியை கருத்தில் வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன நடக்கும்னு இருக்கிறது இருக்கும். இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி, விஸ்வாவசு வருடம், வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி பகல் பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலை எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. பிரதோஷ விரதம் இருக்குது. சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. சுப காரியங்களை செய்கிறதுக்கும் சுபமுகூர்த்த நாளாகவும் இன்னைக்கு நாள் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி மூணுக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு ஏழு வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு பதினைந்துலேருந்து நாலு நாற்பத்தொம்போது வரை இருக்குது. குளிகை காலையில் ஏழு இருபத்தி நாலு முதல் எட்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா நல்ல நேரமும் காலையில் ஒன்பது மணிக்கு மேலே காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திதியை பொறுத்தளவுக்கு பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் துவாதசி திதி இருக்குது. அதில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செ செலவுகளும் செய்யலாம், நன்கொடைகள் செய்யலாம், சில நிலையுள்ள காரியங்களை செய்யறதுக்கும் நல்ல ஒரு திதியாக தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி காலையில் எட்டு ஐம்பதுக்கெல்லாம் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு உத் உத்திரட்டாதி இருக்குது. உத்திரட்டாதியில் வந்து மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, சீமந்தம், பெயர் வைக்க, கோபுரம் கட்ட, இந்த மாதிரி பல சாதகமான விஷயங்களை செய்யறதுக்கும், சுபகாரியங்களான திருமணம், அதே மாதிரி வீட்டில் வந்து குடிப்புக, அந்த மாதிரி சில விஷயங்களும் செய்யறதுக்கு நல்லதாக இருக்கும்.
இப்போது ராசி பலன், விரிவான ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு கிரக நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கிர கிரக நிலையாக இருக்குது. ராசிலேயே சூரியன், ரெண்டாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்காரு. ஆறாம் இடத்துல கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் போய் உட்கார்ந்துருக்கு. புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன். இது கலவையாக இருக்குமான்னா கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வீண் செலவுகள், வீண் விரயங்கள் எப்படி போதுன்னு தெரியாத மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களுக்கு ஆதரவு இருக்குது. கடன் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனம். இன்றைக்கி எல்லாமே கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் நடக்க நடக்க வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள் காரணமாக பிரச்சனைகள் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட நேர்மையாக பேசி பழகுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காதீங்க. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலை ஏற்படுத்துங்க. உங்களோட மனசில் உள்ள விஷயங்களை தெளிவாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவு எந்த பக்கம் இருந்து வருதுன்னு தெரியாது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான் உங்களுக்கு இன்றைக்கி பெரிய விஷயமா இருக்குது. என்ன நடக்கும்ன்றது தெரியாத ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி சிறப்பான நாளாக தான் இருக்க போது. ஒரு சின்ன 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 விஷயத்தை தவிர உங்கள் ராசியில் குருவும், மூணாம் இடத்துல சுக்கிர செவ்வாய் இருக்கிறதும், ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதும், பதினாம் பதினோராம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இருக்கிறதும், பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் ஆரோக்கியத்தில் மட்டும் லைட்டாக பார்த்துக்குங்க. மற்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளை எல்லாமே வெற்றி தர மாதிரி இருக்குது. சுமூகமான பலன்கள், நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சில உற்சாகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு விஷயத்தையும் கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் இருக்கிறது நல்லது. உறவினர்கள் மூலிமா அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி உங்களோட செயல்திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை பயன்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. சாதகமான பலன்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட அன்பாகவும் நட்பாகவும் ஜாலியாகவும் இருக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்களை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலை இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு இருக்குது. கிடைக்கிற பணத்தை அப்படியே சேமிக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு அது உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. என்ன கொஞ்சம் வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன ப பதட்டம் இருக்கும். ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா, வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறக்கூடிய நாளாக தான் இருக்குது. காரணம், உங்கள் கிரகநிலைகளை ரெண்டாம் இடத்துல செவ்வாய், நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், பதினோராம் இடத்துல சூரியன், பன்னெண்டாம் இடத்துல குரு. சின்ன சின்ன விஷயத்தை தவிர மீதி எல்லாமே நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக நில் நிலுவையில் இருந்த தொகைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களோட அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பசங்களால் பெருமையும் வந்து சேரும். செலவுகளும் இருக்குது, சந்தோஷங்களும் வந்து சேர மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி, புதிய கூட்டாளிகள் இணையறதுக்கும் அவங்களால நல்ல ஒரு ஆதரவான செயல்பாடுகளும் இருக்கும். லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. என்னதான் இன்னைக்கு உங்கள் பாதையில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற மகி மனநிலை உங்களுக்கு இருக்குது. முக்கியமான முடிவுகளை கவனமாக எடுக்கிறது, சிந்திச்சு எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மகிழ்ச்சியாக உங்களோட வேலைகளை செய்யவீங்க. உங்களோட செயல்பாடு சில விஷயங்களுக்கு சாதகமாக இருக்குது. எதிர்கொள்கிற சவால்கள், தடைகள் எல்லாமே தாண்டி கடந்து வர நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. சில விஷயங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கு வாய் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வேலையில் இருக்கிற பதட்டத்தை வீட்டில் இல்லாமல் காட்டாமல் இருக்கிறது நல்லது. நகைச்சுவையாக தனக்கூட பேசி பழகுனீங்கன்னா நாள் உங்களுக்கு இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், செலவுகளும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதி திட்டங்களை புதிய நிதி திட்டங்களை தவிர்க்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. நெருங்கிய உறவினர் இல்லைன்னா நண்பரோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட உடல்நிலையை கவனிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பார்த்துக்குங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு மாதிரி நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. மன வருத்தங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார நிலை சுமாராக தான் இருக்குது. ஆனால் பணப்பற்றாக்குறை, வரவு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி கூடிய தேவையில்லாத சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்காதீங்க. உங்களை நீங்களே உற்சாகமாகவும் தைரியமாகவும் நான் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அப அவசியமாக இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. லேசாக எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. மனசை அமைதி பெறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கை கைக்கூட வாய்ப்புகள் இருக்குது. வியா வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி ஒரு சில முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு செயல்படுறது சந்தோஷத்தை கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களோட மனநிலை தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியம். வேலை அதிகமாக இருக்குது, ஓய்வுக்கு நேரம் கிடைக்காத நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு எதிர்மறை எண்ணம் இல்லாமல் துணக்கூட பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அது புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா தேவையில்லாத உறவை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சில விஷயங்களில் உங்களோட பதட்டமும் குழப்பமும் துணைக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கோவப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அது சாதகமாக இல்லை, பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கும். உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ஏன் இந்த நாள் வந்தது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நாளாக அமைய போகிறது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல எந்த தடை தாமதங்கள் நிறையவே இருக்குது. குழப்பங்கள் நிறைய இருக்குது. செய்யக்கூடிய தவறுகள் நிறைய இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு செய்கிறது நல்லது. செஞ்சுட்டு யோசிச்சிங்கன்னா அது பிரச்சனையில தான் போய் முடியும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்துலேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, பண சம்பந்தமான விஷய கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் வந்து கைக்கு வந்து வாய்க்கு எட்டாத மாதிரி போக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கவனமாக உங்களை நீங்கள் கையகப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட மனநிலை சரியில்லாத காரணத்தினால எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்கும் உங்களோட திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்காது. என்னதான் வேலை செஞ்சாலும் பேர் இல்லைன்ற வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை மட்டும் செய்யுங்க. கரெக்டாக திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. இல்லைன்னா இருக்கவே இருக்கு, விட்டுட்டு ஒதுங்கி அமைதியாக போயிடுறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருந்தால் அப்படியே சரண்டர் ஆகுறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமும் சேர்த்து கரையிற மாதிரி இன்றைக்கி நாள் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய செலவுகள்லேயும் ஒரு கண்ணை வைங்க. இல்லைன்னா தேவையில்லாத பண விரயமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் நிறைய இருக்குது. உறுதி இல்லாத தன்மை, பாதுகாப்பு இல்லாத மனநிலை உங்களுக்கு ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு ராசியிலேயே கேதுவும், ஏழாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், எட்டாம் இடத்துல சூரியன், ஒன்பதாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல செவ்வாய். இது வித்தியாசமான கலவை தான். நல்லது அதிகமாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சுபகாரியங்களில் நல்ல ஒரு பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நண்பர்களை சந்திக்கிறனால மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குது. நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட இலக்குகளை அடையிறதுல தைரியமும் உறுதியும் தேவை. துணிஞ்சு எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி நாளில் செஞ்சிங்கன்னா நல்லது. பயம் உங்களை வந்து பின்னிழுக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. யாரை பற்றியும் சுற்றி இருக்கிறவங்கள பற்றிலாம் யோசிக்காதீங்க. உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து திட்டமிட்டு சரியான நேரத்தில் முடித்து கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவை பெற்று நாளை வந்து சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போடாதீங்க. அப்படியே அதை மறந்துட்டு ஜாலியாக நாளை கேஷுவலாக வெளியில் போனீங்கன்னா சந்தோஷமும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் நிறையவே இருக்கும். நாளை இனிமையாக கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் வர ப பணத்தை சேமிக்கிறதுக்கு முற்படுறது நல்லது. அதிக அளவில் சேமிப்பு எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் திருப்தியாகவே இருக்கும். நாள் முழுக்க சாதகமாகவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு ஒரு அஞ்சு ராசிக்கு எந்த ஒரு கிரகமும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் எல்லா ராசி ராசி கட்டத்துலேயும் கிரகங்கள் இருக்குது. ஐந்தாம் இட ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன். ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல கேது. இது உங்களுக்கு ஏகப்பட்ட துணிச்சலை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வெளியூர் பயணங்களால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளிவட்டார தொட்ட தொடர்பு ஏற்படும். குடும்பத்தில் புத்திர பசங்க வழியிலையும் சரி, பேரன் பேத்திகள் வழியிலையும் சரி, சந்தோஷம் தர சுப செய்திகள் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. புதிய பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்ககிட்ட பொறு பொறுமை மட்டும் இருந்தால் போதும். உறுதியும் இருக்குது, தன்னம்பிக்கையும் இருக்குது. வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் வேகமாக செஞ்சு செஞ்சு முடிக்கணும்லாம் அவசரப்படாதீங்க. நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்லது. வளர்ச்சியை நோக்கி உங்களோட இலக்குகளை நோக்கி நாள் இந்த நாள் சாதகமாகவே செல்லும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எதிர்கொள்கிற சவால்களையும் தடைகளையும் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பால் சாதித்து முன்னேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட துணிச்சலும் உறுதியும் நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக, ஆனால் அவங்களோட ஆதிக்கம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. நாளை மட்டும் ஜாலியாக கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா இனிமையான தருணங்கள் நிறையவே அனுபவிக்கலாம். இல்லைன்னா ஏட்டிக்கு போட்டி பேச ஆரம்பிச்சிங்கன்னா அடி வாங்காமல் இருந்தால் சரி. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும், செலவுகளும் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்த்துட்டு தேவையான செலவுகளை செஞ்சுட்டு சாதகமான நாளாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பமும் பயமும் இருக்கத்தான் செய்து தலைவலி ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன் இது எல்லாமே ஒரே இடத்துல உட்காந்து உங்களை வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. ஆறாம் இடத்துல சூரியன் பதட்டத்தை கொடுக்கும். ஏழாம் இடத்துல குரு கொஞ்சம் நிதானத்தை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்து செவ்வாய் குழப்பத்தை தராம தான் இருக்குது. பதினோராம் இடத்துக்கு கேது பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட தே தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வாய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வேலையில புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. சில அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். பொறுமையாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். மனசில் அமைதி இல்லாத உணர்வு நிறையவே இருக்குது. அதை குறைக்க வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பதட்டம் இல்லாமல் செய்யுங்க. சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூடுதல் கவனத்தோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலையில் உங்களோட திறமைகளை நிரூபிக்க முடியாத ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட நேர்மையாகவும் மேன்மையாகவும் அமைதியாகவும் நடக்க வேண்டியது அவசியம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை சொல்கிறது நல்லது.
இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமை ரொம்பவே துணைக்கிட்ட இருக்கும்போது பொறுமை ரொம்பவே அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், ஆனாலும் கூடுதலான செலவுகள் இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அது கட்டாய செலவாக தான் இருக்குது. என்ன ஒன்றும் பண்ண முடியாது. கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடவலி, கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. அதிகமாக ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். தூக்கம் இல்லாமல் உட்கார்ந்துருக்காதீங்க, தூங்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நாலாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், ஐந்தாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல குரு, எ எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல கேது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவும் ஜாக்கிரதையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வரவை காட்டிலும் செலவுகளும் விரயங்களும் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் கூட பிறந்தவங்களால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெற்றிகரமான முடிவுகள்லாம் எதிர்பார்க்காதீங்க. எந்த ஒரு முடிவையும் கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்களோட இலக்குகளை கடின முயற்சியும் கடின உழைப்போட தான் அடைய முடியும். உங்ககிட்ட இன்னைக்கு உறுதியும் ஆற்றலையும் அதிகமாக தேவைப்படுது. செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வியாபாரத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்குது. கடன்களை வாங்க வாங்குற மாதிரி இருக்குது. கவனம். எல்லாரையும் இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சுறுசுறுப்பு இல்லை, மந்தமான மனநிலை, குழப்பங்கள் நிறைய, பதட்டம், பயம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளில் மட்டும் முழு கவனத்தையும் செலுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சீராக பேசி பழக வேண்டியது இருக்குது. எந்த விஷயத்துக்காகவும் உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் துணை மேலே திணிக்காமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போங்க. சீரியஸாக எதையும் எடுக்காமல் நாள் முழுக்க அமைதியாக நிதானமாக போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஓய்வெடுங்க. மனசை பதட்டம் இல்லாமல் வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு விடிய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு செம்மையான ஜாக்பாட்டான நாளாக தான் இருக்குது. மூணாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், நாலாம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல கேது. என்ன வித்தியாசம்னா எதை எடுத்தோம் எதை கவுத்தோன்னு நாளை தூக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்தில் வீட்டில் மன மகிழ்ச்சி தர மாதிரி நிகழ்ச்சிகள் நட நடக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகள், பேச்சுவார்த்தைகளில் நல்ல பலன் தர மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதார விஷயம், பொருளாதார நிலை நல்லாவே இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாளை முழுக்க சாதகமாக உங்களை பயன்படுத்திக்க வேண்டியது நல்லது. உங் எல்லாரையும் அனுசரித்து நல்ல ஒரு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை மேம்படுத்துகிற வகையில் இன்றைக்கி நாள் சிறப்பாகவே இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செ விரும்பி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை அடைகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக்க வேண்டியது நீங்கள் தான். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட சின்ன சின்ன அதிருப்தி இருக்கும், அசௌகரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மனசு விட்டு பேசுங்க, வெளியில் போங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதும் சில விஷயங்களை சந்தோஷமாக அனுபவிக்கிறதும் நல்லது. பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வழியை பார்க்கறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, லாபம் நிறைய இருக்குது, கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண பரிவர்த்தனை ஆவணங்களில் கையெழுத்து விடும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி பதட்டமும் சுறுசுறுப்பும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், மூணாம் இடத்துல குரு சாரி சூரியன், நாலாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது. தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பசங்களால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் சூழ்நிலைகள் சரியாக இல்லை. நீங்கள் ஒன்று செய் சொல்ல, அடுத்தவங்க ஒன்று சொல்ல, தேவையில்லாத வாக்குவாதங்களும் குழப்பமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு நிம்மதி இல்லாத ஒரு மனநிலை ஏற்படும். வேலையில் அதிகமான பணி சுமை இருக்கும். உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கிறது கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பை ஏற்படுத்திக்கிறது தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். செலவுகளை குறைக்க முயற்சிக்கிறது நல்லது. செய்யக்கூடிய விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் குழப்பத்தோடவும் நெகட்டிவ் எண்ணத்தோடையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மனநிலை சரியில்லாத காரணத்தினால, குழப்பமான மனநிலை காரணத்தினால பிரச்சனைகள் இல்லாமல் வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தன்னந்தனியாக நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. அதை அங்கேயே விட்டுட்டு தனியாக மனசு விட்டு பேசி சில பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கிறது நல்லது. உறவில் ந உறவில் நல்லிணக்கம் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
புரிதல் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் வந்து குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விரயமாகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளாக இருக்குது. பிடிவாதங்கள் நிறையவே இருக்குது. கட்டாய செலவுகளாக ஆக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணத்தினால கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட மனக்குழப்பங்கள் நிறையவே இருக்கிறதுனால ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு ராசியிலே புதன், ராகு, சுக்கிரன், சனி, சந்திரன், ரெண்டாம் இடத்துல சூரியன், மூணாம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது. எல்லா கிரகங்களும் ஒரு இடத்துல அடங்கி போன மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமான மகிழ்ச்சி தர விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பீங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளை எல்லாமே நல்ல பலன் தருகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பொன் பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி, இல்லைன்னா வேலையிலையும் சரி, எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். வெற்றிகரமான நாள். உங்களோட ச செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி தெளிவான மனநிலையினால் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட உறுதியும் ஆற்றலும் நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல வளர்ச்சி, உங்களோட செயல்பாடுக்கு நல்ல ஒரு பாராட்டு, கூட ச வேலை செய்கிறவங்களோட நல்ல உறவு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட நாள் முழுக்க உங்களோட செயல்பாடு வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட மனசு விட்டு நம்பிக்கையாகவும் வெளிப்படையாகவும் மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக இருக்குது. சில பிரச்சனைகளுக்கு முடிவு காணவும் வாய்ப்புகள் இருக்குது. நல்ல உறவு உறவு முறையை பராமரிக்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. ஒன்றா வெளியில் போங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குங்க. புரிதலை அதிகப்படுத்துனீங்கன்னா நாள் சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அது வரவை சேமிக்கிறது ரொம்பவே பாதுகாப்பானதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன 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 ஷார்ட் டேர்ம் பேம சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. உங்களோட நம்பிக்கை உறுதியும் நல்லாவே இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட பேர், உங்களோட சேனல் இல்லைன்னா இன்ஸ்டா ஐடி, அதுக்கப்புறம் உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் எனக்கு அனுப்புங்க. அதை பார்த்துட்டு அங்கேயே வந்து உங்களுக்கு பலன் அனுப்பி விட்றேன். அதாவது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதோட உங்களோட சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி இந்த ஒரு வருடம் எப்படி இருக்கும்ன்ட்டு இது ப்ரைவசியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பொது பலனை விட இது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான விஷயமா இருக்கும். லேட்டானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக பலன் வரும். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ பல பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இது யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாவிலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மெசேஜ்கள் நிறைய வரும். எல்லாருக்கும் பதில் உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையை சரியாக நேர்முறைப்படுத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.